அப்பா என்ன பண்ணுறீங்க?
சும்மா எல்லாம் வீடு வாடகைக்கு வந்த அன்னைக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு
ஐயோ, என் மானத்தை வாங்குறாரே.
க்ளீன் பண்ணது உள்ள கப்போர்டில். இது மானத்தை வாங்குறது இல்லை, கப்போர்டுக்குள்ள இருக்குது கண்ணாடி இருக்குது, நீ வேண்டாம் நான் வரப்போ பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னேன்.
ஆமாம்
அதனால எல்லாம் நீட்டாக தான் இருக்குது கண்ணாடிக்குள்ளே இருக்கிறதால.
ஆமாம், கொஞ்சம் இருக்கு டஸ்ட்டு.
இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் டஸ்ட் இருக்குதுல்ல, அதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் உள்ள வச்சுட்டா கொஞ்சம் நீட்டாக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை.
ஆமாம். ம் ம் கொஞ்சம் இடமும் இல்லாமல் இருந்துச்சு, அதனால்.
அதுக்காக அதெல்லாம் இப்போ அட்ஜஸ்ட் பண்ணி.
ஆனால் இப்போ அப்பா கிட்ட நானே வந்து சொல்லணும், யூஸ் பண்ணுற பொருளை மேலே தூக்கி வச்சுட்டு இருக்கிறாரு. அது அந்த கண்ணாடி கிளாஸ் இருக்குல்லப்பா, அதெல்லாம் நீ இங்கே தான் வைக்கணும் கீழே.
அப்படியா? ஆ, ஓ, அங்கே தான் கீழே தான் இருந்தது.
ஆ, எனக்கு எட்டாதுல்லப்பா.
சாக்பீஸ் போட்டு வச்சுருந்தேன் கீழே.
ஆ,
நான் எடுத்து இப்போ தான் எடுத்து மேலே வச்சிட்டேன், வேண்டான்னு.
எனக்கு எட்டாதுல்ல, யூஸ் பண்ணாத ஹைட்டு.
நீ யூஸ் பண்ணாதெல்லாம் எடுத்து சொல்லு, அதெல்லாம் எடுத்து நான் மேலே வச்சிடுறேன்.
ஆமாம். ஆ சரி, ஓகே. ஆ, அதான் பண்ணிகிட்ருக்கோம்.
ம், அதனால் இப்போ ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ரெடி பண்ணிட்டுருக்கேன்.
இது டிஷ்யூ பேப்பர் ஹோல்டருங்க.
ம்,
ஆனால் டிஷ்யூ பேப்பர் வெளியில் வைக்கும் போது டஸ்ட் ஆகுமேன்றதுனால வச்சுருக்கேன்.
ஆமாம்.
ஆனால் அதில் போட்டு வச்சா நல்லா இருக்கும்ல.
ஓகே, இப்போ அந்த ரெண்டு கண்ணாடி கிளாஸ் ஒரு கீழே வரணும்.
அதே மாதிரி இங்கே இது இருக்குது பாருங்க. ஐயோ, பேரை மறந்துட்டேனேப்பா.
இது கட்டி கட்டி
கெட்டில் டக்குன்னு வரல. இந்த கெட்டிலும் வந்து மேரேஜ் கிஃப்டாக வந்துச்சு, ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். ஆனால் இன்னும் ஒரு முறை கூட யூஸ் பண்ணவே இல்லை. கிச்சனில் வைக்கிறதுக்கு இடம் இல்லை எனக்கு. ப்ளக் பாயிண்ட்டுக்கிட்டே வந்து வைக்கணுன்னா இடம் இல்லை, அதனால் அப்படியே இருக்குது.
இப்போ நல்லா இருக்குது. சும்மா நம்ம ஒரு முறை க்ளீன் பண்ணி தொடச்சி வச்சா கொஞ்சம் நீட்டாக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை.
ம் ஆமாம், எங்கள் அப்பா ஏதாவது பண்ணிட்டு தான் இருப்பார், சும்மா இருக்க மாட்டார்.
அதுக்காக சும்மா இருக்கிறோம்ல, சும்மா இருக்கும்போது எதனா ஒன்று பண்ணணும்ல.
ஆமாம், ஏதாச்சும் ஒன்று க்ளீன் பண்ணிக்கிட்டே இருப்பார்.
இது மாதிரி இது வச்சாச்சு. கட்டில் தூக்கி அதே மாதிரி மேலே வச்சுட்டா
கட்டில தூக்கி வைக்கிறீங்களா?
கட்டில்
ஏதோ நமக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்ல வேண்டியதுதான் என்னப்பா.
அவ்வளோதான்.
ஆ
உங்கள் அப்பா ஒன்று எம்சிஏ படிக்க வச்சார், எங்கள் அப்பா என்ன பிஏ ஹிஸ்ட்ரி படிக்க வச்சார், தமிழ் மீடியம் கவர்மெண்ட் காலேஜில்.
ஆ ஆ கவர்மெண்ட் காலேஜில்.
ஒன்றும்
ஆ
93ல் 93ல் 90ல், சாரி 93 இல்லை 90ல் மாதிரி ஒன்று ஒன்றா ரெடி.
ஆ, அப்போ அது பெரிய விஷயம் தானே. அப்படியே அப்பா வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கிறாரு.
ம்
இப்போது அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சமைக்கவும் போகிறோம், அம்மாவும் நானும்.
ம்
தீபாவளிக்கு ஸ்பெஷலாக ஒரு ரெசிபி செய்ய போகிறோம், அதையும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அப்பா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறதுக்கு வந்துட்டாங்களா?
ம்
ஆள் மேலேருந்து கீழே இப்போ எடுத்து வச்சுட்டு இருக்கிறாரு அப்பா எல்லாத்தையும்.
வந்துட்டாங்க, ஆள் வந்துட்டாங்க. ம், மாற்றுறதெல்லாம் மாற்ற வைக்கிறாங்க திருப்பி.
இங்கே பாருங்க, அம்மா வந்து இப்போதான் ரெடி ஆகிட்டு வந்தாங்க, குளிச்சுட்டு வந்தாங்க இப்போதான்.
புரட்டாசி 1 இல்லை இன்னைக்கு சனிக்கிழமை.
ஏ, இன்னைக்கு புரட்டாசி ஒன்றா இல்லை,
ஒன்றும் இல்லை,
1 இல்லை சனிக்கிழமை ஃபஸ்ட்டு,
புரட்டாசி முதல் சனிக்கிழமை
முதல் சனிக்கிழமை.
அதை தான் ஒன்றுன்னு சொல்லிட்டேன்ப்பா. ஐயோ, உடனே ரெண்டு பேரும் அப்பா பொண்ணு.
இல்லடி, நேற்றுக்கு போட்டுக்கிற வீடியோல தான் சொல்லியிருப்பேன் புரட்டாசி 1 கோயிலுக்கு போகிறேன்னு.
கரெக்டே. புரட்டாசி 1, புரட்டாசி ஃபஸ்ட்டு சனிக்கிழமைன்றது புரட்டாசி 1ன்னு சொல்லிட்டேன் நான்.
அப்படி சொல்லலாம்.
உடனே ரெண்டு பேரும் வரிஞ்சு கட்டின்னு வரீங்க. புரட்டாசி சனிக்கிழமை ஃபஸ்ட்டு வரல இன்னைக்கு, அதனால் தலை குளிச்சுட்டு சாப்பிட்லாம், இங்கே பெருமாள் கோயில் கூட நல்லா இருக்கும் போகலான்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே அப்பா வந்து கொஞ்சம் வேலையில் இறங்கிட்டாரு. பொண்ணு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு
ஆமாம், நாளைக்கு ஊருக்கு போகிறாங்க அவங்க.
அதனால் இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி எல்லாம் வச்சுட்டு போவோம்.
அதான்.
பிரியா என்ன பண்ணுது, மாற்றி மாற்றி வச்சுட்டு எடுக்க முடியாமல் அவஸ்தைப்படுது. அவர் மாப்பிள்ளை தான் மேலே இருந்தால் கூட எடுத்து கொடுத்துருவாரு. டிவி அங்கே இருக்கிறதுனால எட்டி எடுக்க முடியல.
ஆமாம்,
எல்லா பொருளும் வீடியோக்குன்னு வாங்கி வச்சுட்டு சாதாரண இருக்கிற ஸ்டீல் தட்டம் அதை வச்சு இதை வச்சு வீடியோ எடுக்குது பிரியா. அதனால் நாங்கள் வந்து நீட் பண்ணி கொடுத்துட்டா வீடியோ இதெல்லாம் கீழே வைக்கிறோம், தேவையானது மட்டும் வீடியோ அப்படின்னு.
இப்போ தான் சாப்பிட்றாங்க அம்மா.
ஆமாம்,
சாப்பிட்டுட்டு இருக்காங்க. டிவியை சேஃபாக இருக்கணும்னு உள்ளே கொண்டு வந்து வச்சுட்டார் அப்பா. எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் இது பண்ணிக்கலான்னு.
சமைக்கணும் வெண்டைக்காயெல்லாம்.
அதான் அம்மா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்ருக்குறாங்க.
ஆமாம், மாற்றி மாற்றி வச்சா நீட்டாக வைக்கணும்ல, அழகாக எடுக்கிற மாதிரி.
ஆமாம், அதான் அப்பாவுக்கு இப்போ என்ன ஆச்சுன்னா எடுத்து வச்சதெல்லாம் இப்போ திரும்ப எடுத்துட்டு இருக்கிறாரு.
என்ன வேலை இது? ஒரு நாள் எடுத்து வச்சா சரியாக போச்சு.
வெளியில் வச்சா ரொம்ப டஸ்ட் ஆகிடுதுலப்பா, அதனால நான் பாக்ஸில் வச்சுக்கிறது. 1 2 மட்டும் யூஸ் பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு மீதியெல்லாம் அப்புறம் அப்படியே வச்சுக்கலாம்.
சூப்பர்.
வாங்கிறதோட சரிங்க,
ஆமாங்க.
அப்புறம் யூஸ் பண்ணுறதே இல்லை.
ஜூஸு ஒருத்தருக்கு போட்டு கொடுக்கறதுக்கு ஒரு கிளாஸ் போதும்.
ம், மம்மிக்கு தெரியாத
ம்,
நாங்களாம் வரல, அப்பா அம்மாலாம் அப்போல்லாம் 4 கிளாஸ் எடுத்து எங்களுக்கும் போட்டு தரணும்.
கூட புரியா?
நீங்களா ஜூஸ் குடிக்கிறீங்களா?
ம் ம்
சரி, அப்போ இனிமேல் நான் போட்டு தரேன்.
ம்
குடிச்சா போட்டு தரேன்பா.
பீட்டர்.
வெண்டைக்காய் கட் பண்ணிருக்கிறேன் பிரியா. வெண்டைக்காய் தான் நிறையா வாங்கிட்டு வந்துட்டேன் கம்மின்னு சொல்லிட்டு.
ஆமாம்,
நான் வந்து வெண்டைக்காய் மட்டும் கழுவி நல்லா தொடச்சி கட் பண்ணி கொடுத்துருவேன் அப்பா கிட்ட. வெண்டைக்காய் பொரியல் வந்து அவர் தான் பண்ணுவார். நான் பண்ணேன்னு வச்சிங்களா ரொம்ப ரோஸ்ட் பண்ணிவிடுவேன்னா அது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அவர் பச்சையாகவும் இருக்கும், நல்லா வெந்து இருக்கும். அதனால் வந்து பிரியா அப்பா இன்னைக்கு வெண்டைக்காய் பொரியல் அப்பா தான் பிரியா பண்ண போகிறாரு.
ஓகேம்மா.
ம் ம்
ம், ஆனால் எனக்கெல்லாம் நான் தான் பண்ணுறேன்ப்பா. எனக்கெல்லாம் எதுவும் ஆள் இல்லைப்பா. ஏன்னா எங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கு போயிடுறாரு. அப்புறம் ஏன் உங்கள் வீட்டுக்காரர் செஞ்சு தர மாட்டாங்களா அப்படின்னு கேட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அதுக்காக சொன்னேன் நான்.
இதெல்லாம் அவர் சமைச்சிக்கிறாரா இல்லையான்னு தெரியாதுல்ல.
இல்லை
செய்வார் செய்வார்.
தெரியல, சாம்பார் செய்வார், ஏதாவது கொஞ்சம் பொரியல்லாம் இது வரைக்கும் பண்ணி கொடுக்கல.
ஆனால் பிரியா அடிக்கடிக்கு என்கிட்ட சொன்னது, ஒரு ரசம் ஒன்று செய்வாருமா நல்லாயிருக்கும், ஒரு ரசம் ஒன்று செய்வாருமானோ.
ஒரு ரசம் இல்லை, செய்கிற ரசமே அவ்வளோதான்.
அதுதான்
நான்லாம் ரசமே செய்யறதில்லப்பா. ரசம்னா எங்கள் வீட்டுக்காரர் தான்.
நல்லா செய்வார், அதனால ரசம் மட்டும் செய்வார்.
நல்லா காரசாரமாக அந்த மிளகு அதெல்லாம் கொஞ்சம் நிறையா போட்டு, சீரகம்லாம் நிறையா போட்டு சூப்பராக இருக்கும்.
ஆனால் 2 நாளாக என்னுடைய வீட்டுக்காரர் நான் கூட பட்டினி போட்டேங்க. இந்த வேர்க்கடலை போட்டு குழம்பு வச்சுட்டேனா, அப்புறம் வந்து கத்திரிக்காய் கொஞ்சம் புளி கொஞ்சம் அதிகமாக ஊற்றிட்டேனா, அதனால் வந்து அவர் சாப்பிடவே இல்லை, வெறும் ரசத்தில் சாப்பிட்டார். இன்றைக்கி வந்து வெண்டைக்காய் பொரியலும் வத்த குழம்பு சூப்பராக. என்னுடைய கீரை குழம்பு நான் செஞ்சுக்கிறேன்.
கீரை குழம்பு சொன்னீங்க.
அப்பா சாப்பிட்ணுன்னா கீரையை செஞ்சுட்டா
ஆ ம்,
கீரை குழம்பே போதும், வத்த குழம்பு வேணாம்.
வேணா வத்த குழம்பு.
கீரை குழம்பு பருப்பு போட்டு தானே கடை போகிற?
அப்போ இல்லை, வெறும் புளி போட்டு.
புளி போட்டு கடை போறியா? புளி கம்மியாக போட்டு கடை.
ஆ சரி.
அப்பாவுக்கு தெரில, இப்போ கொஞ்சம் வருஷமாகவே புளிப்பு பிடிக்கல.
ம் ஆமாம், தெரியல அது என்னன்னு தெரியல.
முன்னாடிலாம் சாப்பிடுவாரு, இப்போ வந்து புளினாலே
இல்லை பிரியா, இந்த புளி உங்கள் புளி கொஞ்சம் புளிப்பு அதிகமாக கொஞ்சமாக தான் போட்டேன், ரொம்ப புளிப்பு அதிகம்.
புளிப்பா இருக்கா? அது ஓகே தாம்மா. ஆனாலும் வெந்தய குழம்பெல்லாம் செய்வியே, சாப்பிட்றதே இல்லைல்ல அப்பா.
ஆமாம், சாப்பிட மாட்டார் அப்பா.
தெரியல, அவருக்கு புளி செட் ஆக மாட்டேங்குது.
இப்போ நான் கட் பண்ணி கொடுத்துட்றேன், அப்பா பொரியல் பண்ணிட்டோம். என்ன நான் வந்து சாதம் வச்சுட்டு அரைக்கீரை வந்து கடைஞ்சிட்றேன். அரைக்கீரை வீடியோ எடுக்க மாட்டேன், நம்ம தோட்டத்து வீடியோ போட்டாலே வரும்.
அப்புறம் இந்த பக்கம் அப்படியே பேக்கிங்கும் நடந்துட்டுருக்கு.
ஆமாம்,
அங்கேருந்து மூட்டை கட்டி வேர்க்கடலை கொண்டு வந்தாங்க, காய வச்சு உடச்சி இதோட அதிகமாக எனக்கு கொடுத்துட்டு போகிறாங்க அம்மா.
நான் பிரியா நான் எல்லாமே எடுத்துக்கின்னு தான் சொன்னேன்.
எதுக்குமா இவ்வளோன்னதுனால நான் பாதி எடுத்துக்கிறேன், உனக்கு பாதி எடுத்துக்கிறேன்.
ம். பாதி எனக்கு நிறையவே இருக்குது. இது கொஞ்சம் கம்மி தான் உனக்கு கொடுத்துருக்கிறது.
எள்ளு வந்து அவங்க தோட்டத்தில் வளைஞ்சுது.
ஆமாம், எங்கள் காட்டில் போட்டது கொஞ்சம் எள்ளு கொடுத்துருக்கேன் அம்மாவுக்கு, எதுனா செய்வாங்க அப்படின்னு.
அப்புறமா வந்து எண்ணெய் கொஞ்சம் கொடுக்குறாங்களாம், நல்லெண்ணெய்.
நல்லெண்ணெய் ஏ எண்ணெய் கொஞ்சம் கொடுக்குறாங்களாம்.
அதெல்லாம் எடுத்து மூட்டை கட்டி, அதனால் கொஞ்சம் மூட்டை கட்டி எடுத்துன்னு போவோம், எண்ணெய் விற்கிற வேலைக்கு நமக்கு ஒரு 2 மாதத்துக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை, நல்லா சுத்தமான எண்ணெய் இல்லை ஆட்டினது, அதனால் சரி கொண்டு போய் அவங்களும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கட்டுமே அப்படின்னு, வேறு ஒன்றும் இல்லை.
ஆமாம், அப்படின்னு பாவப்பட்டு பிரியா கொடுக்குறாங்க போல.
ஐயோ எப்படியெல்லாம் போட்டு விடுறாங்க பாருங்க நடுவில் நடுவில் எங்கள் அம்மா. ம்.
அப்புறம் இந்த சமையல்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான மைசூர் பாக்கு தாங்க செய்ய போகிறோம். ஸ்வீட்டு தீபாவளி வந்துருச்சு இல்லையா? அப்புறம் நம்ம வீட்டில் வந்து அங்கே கோயம்புத்தூருக்கு வந்துட்டு நம்ம முறுக்கு, தட்டை, சோமாஸ் இந்த மாதிரி என்னென்ன வேணுமோ நம்ம பண்ணிக்கலாம். ஸ்வீட் ஐட்டம் வந்து எதுக்காக நான் இங்கே செய்கிறேன்னா, அங்கே செஞ்சால் 2 பேருமே வந்து ஓரளவுக்கு வயசு அதிகமாகிடுச்சு, 50 தாண்டிட்டு நாங்கள் அதிகமாக ஸ்வீட்லாம் சாப்பிடக்கூடாது. இங்கன்னா சரி மாப்பிள்ளை சாப்பிடுவாரு, பிரியா சாப்பிடுவோம், அப்புறம் வீட்டுக்கு கொடுப்பாங்க, எடுத்துப்பாங்க.
நான் கூட தான் சாப்பிடக்கூடாது.
சின்ன வயசு பிரியா, நீங்களாம் சாப்பிட்லாம்.
ம்.
அதனால் கொஞ்சம் ஸ்வீட் ஐட்டம் மட்டும் இங்கே செஞ்சிடலாம்.
இல்லை, எங்கள் ஸ்டேஷனுக்கெல்லாம் நாங்கள் கொடுத்து அனுப்புவோம். நான் இப்போ நாங்களே செய்கிறோன்னா எக்ஸ்ட்ரா செய்கிறோம் இல்லையா, அது வந்து கொடுத்து அனுப்பிடுவோம், ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு அந்த மாதிரி.
வேலை அதனால் ஒரு 2-3 ஐட்டம் ஸ்வீட் செய்யலாம் பிரியா, 2 பேரும் சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறேன்.
ம்.
நாங்கள் நாளைக்கு ஊருக்கு போக போகிறோம். இன்றைக்கி வந்து இந்த 2-3 நாளாக வந்து ட்ரிப்பே அடிச்சிட்டோம், கோயில் அங்கே இங்கேன்னு சொல்லிட்டு.
ஆமாம்,
சரி பார்ப்போம் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ வந்து ஸ்வீட் உங்களுக்காக வந்து சூப்பராக இன்றைக்கி வந்து இந்த விளாகோட மைசூர் பாக்கு செய்யலாம் பிரியா.
நெய் மைசூர் பாக்.
செய்யலாம். அப்பா தான் வந்து வெண்டைக்காய் பொரியல் பண்ணுறேன்னு சொன்னார். ஆனால் இப்போ வந்து வேலையாக இருக்கிறதுனால கொஞ்சம் நீயே பண்ணிவிடு கேட்டாரா. அதனால் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு உளுத்தம்பருப்பு போட்டேன்.
அப்போ ஆர்டர் போட்டு கேட்டால்
இப்போ ஒரு 10 பல்லு பூண்டு வந்து தோலோடு இடிச்சுக்கிட்டு, ஏன்னா அங்கே பருப்பு கலர் மாறுது, அதனால் ஸ்பீடாக பேசி பூண்டு சேர்த்துற அப்புறமா பேசிக்கலாம். பூண்டு வந்து நல்லா கொஞ்சம் வறுபடட்டும். இப்போ வந்து பூண்டு நல்லா வறுபட்டுடுச்சு பாருங்கள். இது ஃபுல்லாக வந்து வெண்டைக்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஆனால் இதை வந்து நம்ம பொரியல் பண்ணி எடுக்கும்போது ஒரு சின்ன கப்புக்கு தான் வரும். இப்போ இந்த வெண்டைக்காய் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து வெண்டைக்காய் பொரியலுக்கு வந்து வெங்காயம்லாம் சேர்க்க மாட்டோம். வெறும் பூண்டு மட்டும் போட்டு கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டு வெண்டைக்காய் போட்டு அதிலே வதக்கிட்டு அப்புறம் கடைசியாக தான் உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள், மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துக்குவோம். வேறு எதுவும் சேர்க்க மாட்டோம். சூப்பராக இருக்கும் வந்து வெண்டைக்காய் பொரியல். சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும்.
மஞ்சத்தூள் கிடையாது, மிளகாத்தூள் உப்பு மட்டும்தான்.
நான் மஞ்சள் தூள் போடுவேன், நீங்கள் போட மாட்டீங்க. நான் மஞ்சள் தூள் போடுவேன். பிரியா வந்து இன்றைக்கி வீடியோக்கு வந்து தமிழ் ஃபுட் மசாலாவுக்கு வந்து சுயம் செஞ்சுச்சுங்க. கடலப்பருப்பு வச்சு உளுந்தும் அரிசியும் வந்து ஊற வச்சு அரைச்சி கடலப்பருப்பு வேக வச்சு பூர்ணம் செஞ்சு சுயம், அதாவது தீபாவளிக்கு வந்து மெயின் வந்து சுயம் செய்வோம். அதில் கொஞ்சம் மாவு மீதி ஆகிடுச்சு. இது எதுக்கு வேஸ்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு குடு பிரியா, நான் இப்போ இருக்கிறல உனக்கு செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு
வேஸ்ட்லாம் பண்ண மாட்டேன் நானும். அப்படியே வீடியோக்கு காரம் சுயம் செஞ்சு காமிச்சிருப்பேன்.
நீயும் பண்ண. ஆனால் இதை இப்போ நான் செய்யலைன்னா இதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பேன், டைம் இருக்கும்போது செய்வேன்.
சாயங்காலமாக செஞ்சால் சுட சுட சாப்பிட்டுக்க வேண்டியதா எல்லாரும்.
அதனால் வந்து நான் பண்ணித்தர கொடு அப்படின்னு சொல்லிட்டு இதில் கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி போட்டு.
சேம் அதே தான்மா சுயமும், கார சுயம் இதே மாவு தான்.
அப்படியா? ஆ
அது கூட எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் போட்டு வதக்கிட்டு எடுத்து இது மாவில் கொட்டி கார சுயம் செய்கிறது, அவ்வளோதான்.
ம் நம்ம ஸ்வீட் தான் பண்ணியிருக்கிறேன், நல்லா காரம் பண்ணதில்லை.
ஸ்வீட் தான். ஆமாம்.
இப்போ இதை வந்து போண்டாவாக செஞ்சுட்டு போகிறேன். அப்பா சமைக்கிறேன்னு சொல்லிட்டு என்னை விட்டு அவர் போயிட்டார் வேறு வேலையை. ஒரு பக்கம் வந்து ஏன்னா டைம் வந்து 12க்கு மேலே ஆயிடுச்சுங்க. 1:30 மணிக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்கணும். அதனால் ஒரு பக்கம் பொரியல், ஒரு பக்கம் வந்து ஆ ஓ ஆமாம்ல, அதனால் வந்து ஒரு பக்கம் வெண்டைக்காய் வச்சுட்டு ஒரு பக்கம் வந்து வத்த குழம்பு செய்ய போகிறேன்.
1:30 மணிக்கெலாம் இல்லை, இன்னும் 10 நிமிஷத்தில் ஃபோன் பண்ணுவார்.
அதுக்கு ரெடி பண்ணிக்கிறேன் நான்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்பா வந்து எல்லாத்தையுமே வந்து தொடச்சி க்ளீனாக எடுத்து வச்சுட்டாரு. கொஞ்சம் மாற்றி வச்சுருக்கோம். ரொம்ப இடம் வந்து அடைச்சலாக இருந்தது, சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மாற்றி எடுத்து வச்சுருக்கோம். இதெல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்சம் ஸ்பேஸும் இருக்குது பாருங்கள், நிறைய பொருள்லாம் வரும். இது எல்லாமே வீடியோ எடுக்கிறதுக்காக அப்பப்போ நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து அப்பப்போ வாங்கின பொருள் தான் அவ்வளோ இருக்குது.
வத்த குழம்பு வந்து நான் குக்கரில் தாளித்து விட்டுங்க, டைம் ஆகுதுன்றதுனால. அது என்னென்ன போட்டேன்னு சொல்லிட்டு சொல்லிடுறேன். நான் வந்து வீடியோ எடுக்கல. அதை எண்ணெய் ஊற்றிட்டு மிளகு கொஞ்சம் சீரகம் போட்டு வரமிளகா போட்டு பூண்டு போட்டு நல்லா வறுபடட்டுன்னு, அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் தக்காளி போட்டு கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் துவரம் பருப்பு போட்டு நல்லா கழுவிட்டு சுத்தமாக தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு துவரம் பருப்பு போட்டு எல்லாம் ஒன்றா சேர்த்து பருப்பெல்லாம் நல்லா கொஞ்சம் கலர் மாறுற அளவுக்கு வறுத்துட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி நம்ம ஒரு 2 விசில் வச்சு வச்சுட்டா சீக்கிரம் டைம் ஆயிடுச்சுன்றதுனால நான் குக்கரில் வச்சு இல்லைன்னா குண்டால தான் செய்வேன் நான். இப்போ இறக்கி இதை கடைஞ்சிட்டா முடிஞ்சிட்டு, தாளிக்கிற வேலை கூட இல்லை. எல்லாமே நம்ம எண்ணெயில் வதக்கி எல்லாம் பண்ணதுனால நாங்கள் எப்போயுமே அப்படியே கடைஞ்சி அப்படியே சாப்பிட்டுக்கோம். இந்த பக்கம் வந்து பாருங்கள், வெண்டைக்காய் எவ்வளோ இந்த கடாய் நிறையா போட்டோம், பாதி அளவுக்கு ஆயிடுச்சு, முக்கால் பாகம் வெந்துடுச்சு.
ஃபுல்லாக இருந்துச்சு.
இப்போ வந்து நம்ம மிளகாத்தூள் உப்புலாம் இப்போ சேர்த்துக்கினா தான் கரெக்டாக இருக்கும். அரை டீஸ்பூனுக்கும் கம்மியாகவே சேர்க்குறேன் நான், இது காரன்றதுனால கொஞ்சம் சேர்த்துக்கலாமா பிரியா?
போட்டுக்கலாம், அரை டீஸ்பூன்
அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஏன்னா காரம் அதிகமாக இருந்தாலும் சாப்பிட மாட்டேங்கிறீங்களே. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ போட்டால் தான் உப்பு காரம்லாம் வந்து வெண்டைக்காயில் நல்லா பிடிக்கும். எங்கள் வீட்டுக்கு போட்டேனா இல்லையே?
மஞ்சத்தூள் போட்டேம்மா. ஃபஸ்ட்டே போட்டிங்க.
ஓ, வதக்கும் போது போட்டேன்ல கொஞ்சம்.
ஆமாம், வதக்கும் போதே ஃபஸ்ட்டே மஞ்சத்தூள் போட்டிங்க.
ஓ சரி சரி, மறந்துட்டேன், நல்லா ஞாபகப்படுத்தணும். அவ்வளோதாங்க. உப்பு மிளகாத்தூள் போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து ஸ்டவ் குறைச்சி வச்சுட்டு நம்ம அப்படியே வதக்கும் போது காரம் உப்பெல்லாம் வந்து வெண்டைக்காயில் நல்லா ஆகிடும். வெண்டைக்காவும் இன்னும் ஒரு கால் பாகம் வந்து நல்லா வதங்கிடும். இந்த மாதிரி வந்து அந்த பிசு பிசுப்புலாம் இல்லாமல் இருக்கணும். இப்போ பாருங்கள், ஒன்றோடு ஒன்று தனித்தனியாக ஒட்டுது இல்லை,
ஃபஸ்ட்டு பார்க்கும்போது அப்படியே குழ குழன்னு இருந்துச்சு.
நார் மாதிரி இருக்கும். ஆமாம், அதுக்கப்புறம் வதங்க வதங்க வந்து இந்த மாதிரி ஆகிடும். ஒன்றோட ஒன்று ஒட்டக்கூடாது. இப்போ வெண்டைக்காய் வந்து நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு கம்மியாக வச்சுட்டு வதங்கட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம பருப்பு வந்து கடைஞ்சிக்கலாம். வெயிட் குறையணும்னு நினைக்கிறேன். ஆமாம்,
ஆமாம். அம்மா என்ன தெரியுமா சொல்லி அனுப்புனாங்க? உங்கள் அப்பா கடை போட்டு வச்சிருக்கிறாரு, போய் பார்த்துட்டு வா அப்படின்னு அனுப்புனாங்கப்பா.
கடை போடலை நான். இங்கே அம்மா கடை போட்டுக்கிறா பாருன்னு சொன்னால் எனக்கும் காதில் கேட்டுது. கடை போடலை. இதெல்லாம் தேவையில்லாத பின்னுங்கெல்லாம் எக்ஸ்ட்ரா பின்னெல்லாம் தனித்தனியாக அந்த ட்ராவல் இருந்ததில் எல்லாம் க்ளீன் பண்ணுறோம்ல, இதையும் நல்லா தொடச்சி எல்லாம் க்ளீன் பண்ணி தேவையான வரைக்கும் வச்சுட்டு தேவையில்லாதெல்லாம் எடுத்து போட்டுடலாம்.
ஆமாம், இந்த பொருள் எல்லாமே நீ தான்ப்பா வச்சு எடுத்து உள்ள.
ஆ நான் தான் எடுத்து வச்சு தான் என்ன, அதான் இப்போ எல்லாத்தையும் திருப்பி ரெடி பண்ணி தொடச்சி வைக்கிறேன் எல்லாமே.
இந்த பொருள் எல்லாமே நீ வச்சது தான். ஆமாம்,
இது பாரு, இது வந்து நம்ம கேமராவுடைய இது, அது மெயினாக வெளியே வைக்கணும் முன்பக்கம்.
சரி ஓகே. ஆமாம் ஆமாம், சார்ஜர்.
அதனால் அதெல்லாம் எடுத்து வைக்கலாம், ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வேறு ஒன்றும் இல்லை, எல்லாம் தொடச்சி வைக்கணும் இப்போது.
பாருங்கள், வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து பருப்பு வந்து கடைஞ்சி எடுத்துக்கிட்டேன். நான் சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி போட்டு வதக்கி பண்ணுங்கள். அப்படி உங்களுக்கு இந்த வத்த குழம்பு வேணும்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்காவது இல்லை நீங்கள் செஞ்சு காட்டுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் அடுத்த வீடியோவில் வந்து நான் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ டைம் ஆகிடுச்சு. டிஃபன் பாக்ஸ் போட்டுடலாம். கொடுப்பிரியா. இவங்க நம்ம சமைக்கும் போதே வந்து அங்கே வேலை செஞ்சுன்னுக்குறாங்களா, நம்ம இங்கேயும் முழுசாக வீடியோ எடுக்க முடியல, அங்கேயும் பண்ண முடியல வேலை.
வத்த குழம்பு.
சாதம் போட்டாச்சு, வெண்டைக்காய் பொரியலும் பாக்ஸில் போட்டாச்சு. இப்போ வத்த குழம்பு இது வந்து டேஸ்ட் நல்லா இருக்குங்க. நீங்கள் ரேஷன் பருப்புலாம் வந்து வத்த குழம்பு செஞ்சு பாருங்களேன். இதுவும் ரேஷன் பருப்பு தான், ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
ஆமாம், களிக்கு சூப்பராக இருக்கும்.
பாரும்மா, நான் வந்து இந்த டிஃபன் பாக்ஸ் கட்டுறது எத்தனை வருஷமாக பிரியா கட்டின்னுக்கிறேன். இப்போ தான் இடையில இல்லை, ஒரு 5-6 வருஷமாக தான் நினைக்கிறேன். டிஃபன் பாக்ஸுக்கு 5 மணிக்கு எழுந்து கட்டுற வேலை தாங்க எனக்கு. இப்போது வந்து மாப்பிள்ளை வந்ததுக்கப்புறம் கட்டின்னு, ஏன்னா நம்ம வீட்டில் வெளியே வேலைக்கு போகிறது இல்லையா, அதனால் வந்து பாக்ஸு கட்டுற வேலை இல்லை. இப்போ தான் நான் டிஃபன் பாக்ஸ் வந்து கட்டுறேன் நம்ம வீட்டுக்கும் இங்கே வந்தப்போ. கொடுத்துடலாம் பிரியா, கொடுத்துரு. கொஞ்சோண்டு வந்து பிரியா செஞ்ச சுயமுக்கு வந்து காமிச்செல்லாம் மாவு, அதில் என்ன பண்ணேன், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு பார்த்தா இலக்கமாக இருந்தது.
காட்டுனீங்க.
சரி, போண்டா பக்கத்துக்கு வேணும்னா கொஞ்சோண்டு ஒரு 2 ஸ்பூன் வந்து கடல மாவு சேர்த்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு வந்துடுச்சு. இங்கே பாருங்கள், கொஞ்சம் மாவு தான், எப்படி ஒரு 20 போண்டா வந்துடும். இதுவே 10 இருக்குது, 10க்கு மேலேயே இருக்குல்ல பிரியா. போண்டா சூடாக சாப்பிட்டு அடுத்தது என்ன வேலைன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம்.
என்ன போண்டா எங்கே வராமல் அங்கே போகுது
போண்டா எங்கே உனக்கு போண்டாக்கு போண்டா வேணுமா
பார்த்தீங்களா? என்ன சந்து சாக்கில் கலாய்ச்சிட்டாங்கப்பா.
இல்லை பத்தியா,
பிரியா? அப்பா காலையிலேருந்து எவ்வளோ வேலை பண்ணின்னுக்கிறார் பாவம். டீ ஒரு பக்கம் வச்சு கொடுத்தேன்.
போண்டா வந்து டீ கொடுப்பாங்க. ஆனால் அம்மா கொஞ்சம் வித்தியாசமானவங்க, டீயை கொடுத்துட்டு அப்புறம் போண்டா கொடுக்குறாங்க.
நல்ல வேலை, நானே கதவை சாத்தலாம் தான் நினச்சேன். ரொம்ப கிளார் அடிச்சதுமா.
அப்படியா?
ஆ, அப்பா தெரியல, இப்போதான் தெரியுறாரு.
நான் போண்டா செஞ்சு கொடுத்துட்டு டீ கொடுக்கணும் தான் நினச்சேன். ஆனால் நீங்கள் தான் வந்து டீ வேணும் நீங்கள்.
நீ டீ கொடுக்குறது எப்போ தெரியுமா? 2 மணி நேரம் ஆச்சு டீ கொடுத்து.
ஆமாம், அதுக்கப்புறம் மதியம் சாப்பிட்ணும். அப்புறம் சாப்பிடும் போது போண்டா கொடுத்தா சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க.
சரி, இப்போ சாப்பிட்டாச்சு, இப்போ போண்டா கொடுக்குற.
சாப்பிட்டு அது பாரு 3:30 மணி, 2 மணிக்கு சாப்பிட்டா.
3:45 ஆயிடுச்சு
அதுக்கடுத்து நாங்கள் வந்து ஸ்வீட் செய்கிறோன்னு சொல்லிட்டு வீடியோவில் செஞ்சு காமிக்கணும்ல.
போண்டா கொடுத்துட்டு என்ன பண்ணுறேன்?
இந்த போண்டா
போண்டா கொடுத்துட்டு அதுக்கப்புறமா டீ வச்சு கொடு. 5 மணி ஆகிடும்ல.
பார்த்தீங்களா?
ரெட்டை போண்டாங்க, ரெட்டை போண்டா,
ஆ ஆமாம்.
ஆ,
ரெட்டை போண்டா. கடல மாவு போட்டதுனால அப்படியே இப்படி புட்டா போதும், நல்லா ஒரு ஜவ்வு மாதிரி இல்லாமல்.
ஏமா ஜவு மாதிரி இருக்கு? அதான் இது போட்டிருக்கோம்ல உளுந்து.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? ஓகே, நானும் சாப்பிட்லாமா?
வாப்பிரியா சூடாக சாப்பிட்டு நம்ம மைசூர் பாக்ஸ் எல்லாம் வாப்பிரியா.
எல்லாம் ரெடி பண்ணிட்டேம்மா, மாவெல்லாம் சலிச்சு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டேன். ஸ்டார்ட் பண்ணுறது தான். சூப்பராக வந்துருச்சு.
வாயில் போட்டால் அப்படியே வெண்ணெய் மாதிரி கரையும்.
கரையும். கொஞ்ச நேரம் நம்ம ஹைட்டாக இருக்கிற பிளேட்டில் ஊற்றினாலோ ட்ரேயில் ஊற்றினாலோ நடுவில் வந்து கொஞ்சம் கலரும் மாறும்.